So please subscribe to Kalakkal Cinema, share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க அண்ட் கமெண்ட் பண்ணுங்க.
Kalakkal cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Pyaar Prema Kaadhal படம் பார்த்துட்டு வெளியே வந்திருக்கேன். இதில் நான் அப்சர்வ் பண்ண விஷயங்கள் அந்த எனக்கு பிடிச்ச விஷயங்கள் அப்படின்லாம் உங்க கூட நான் ஷேர் பண்ண போகிறேன். So first full romantic films. Full romantic films எடுத்துட்டோம் அப்படின்னா விஷுவல்ஸ் வந்துட்டு பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ இந்த படத்தில் விஷுவல்ஸ் பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்குது. Because வந்துட்டு ஏன்னா லைட்டிங்ஸ் கரெக்டாக இருக்கணும், ரொமான்டிக் ஃபீல் நமக்கு வரும். பார்க்கும்போது அந்த விஷுவல் லைட்டிங்க்கு நமக்கு அந்த ரொமான்டிக் ஃபீல் கிடைக்குது. Second one, the B G M of Yuvan Shankar Raja music வேற லெவல் இருந்தது. பெரிய பெரிய ப்ளஸ் அந்த படத்துக்கு. Because நம்ம வந்து ரிலீஸ்க்கு முன்னாடியே மியூசிக் வந்து நம்ம என்ஜாய் பண்ணோம். ஸோ இந்த படத்தில் சூப்பரான மியூசிக் பேக்ரவுண்ட் ஸ்கோரிங் வந்துட்டு யுவன் சங்கர் ராஜா அவர்கள் ப்ரெசென்ட் பண்ணியிருக்காரு. என்ன ஃபீலுக்கு என்ன மியூசிக் வேணும், இப்போ ரொமான்டிக் ஃபீலாக எடுத்துக்கோ, சேட் ஃபீலாக எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து டேரக்டர் கையில் கொடுத்துறாருன்னு நினைக்கிறேன் yuvan. பயங்கரமாக இருந்தது. ஸோ எல்என் அவர்கள் வந்து இந்த படத்துக்கு டிரெக்டர். ஸோ மேக்கிங் வைஸ் பார்க்கும்போது ஒரு ரொமான்டிக் ஃபிலிம்க்கு என்ன தேவைப்படும், ஸ்டார்டிங்லேருந்து பெருசாக காஸ்டிங்லாம் யாருமே கிடையாது. ஹீரோக்கு அம்மா அப்பா, ஹீரோயினுக்கு வந்துட்டு அப்பா, அதுக்கப்புறம் ஆஃபீஸில் ஒரு காமெடியனா தீப்ஸை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஸோ ஏரியாக்குள்ள ஒரு காமெடியன் முனிஷ்காந்த் அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்க எல்லாருமே இருந்து ஃபுல் அண்ட் ஃபுல் விஷுவல்ஸில் ட்ராவல் ஆகும். ஸோ மோஸ்ட்லி எல்லா ஃப்ரேம்ஸ்லையும் வந்துட்டு harish kalyan, raiza இவங்க ரெண்டு பேர் தான் இருப்பாங்க. அவங்க கூடயே நடக்கக்கூடிய சின்ன சின்ன சண்டைகள், லவ், இதெல்லாமே டிராவல் பண்ணி கொண்டு போகிறது தான். ஸோ ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் பார்க்கும்போது ரெகுலரான ஒரு காமெடி இருந்தாலும் ஸோ எலன் அவர்கள் வந்துட்டு அட் லாஸ்ட் கிளைமேக்ஸில் வச்சிருக்காரு ஒரு ட்விஸ்ட். Because நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருப்போம், வழக்கமான தமிழ் சினிமா கொண்டு வந்தா டேரக்டர் முடிக்க போறாரே அப்படின்னு சொல்லும்போது எஸ் அந்த இடத்துல வேற மாதிரி கொஞ்சம் கொண்டு போய் முடிச்சிருப்பாரு. ஸோ அது it's to be very டிஃப்ரெண்டாக இருந்தது. ரெகுலரான ஒரு லவ் கப்புள்ஸ்குள்ள என்ன இருக்கும், அதே மாதிரி நைன்டிஸ் அவங்களுக்குள்ள வந்துட்டு இருக்கக்கூடிய இப்போ இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்பை பி ஸ்ட்ராங்காக விஷுவலாக கொடுத்திருக்காரு இளன் அவர்கள். அதுக்கு மிகப்பெரிய ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிடலாம். Harish Kalyan and then Raiza அவங்களுடைய ரொமான்ஸ் சூப்பராகவே ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அதே மாதிரி harish kalyan சூப்பராக நிறைய இடங்களில் ஸ்கோர் பண்ணியிருக்காரு அவருடைய எக்ஸ்பிரஷன் மூலியமா. raiza அவர்களும் சூப்பராக ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. ஸோ முனிஷ்காந்தையும் சரி தீப்ஸையும் சரி இன்னும் ஒரு சில இடங்களில் வந்துட்டு ஸ்கோர் பண்ண விட்டுருந்தாங்கன்னா, காமெடிக்கு டைம் கொடுத்துருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் காமெடியாகவே போயிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லாமே மிக்ஸ்டாக இருந்தது. ஒரு ஃபேமிலி அம்மாக்குள்ள பையனுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஃபேமிலி சென்டிமெண்ட் இருந்தது, அதுக்கப்புறம் லவ் இருந்தது, ரொமான்ஸ் இருந்தது, எல்லாமே இருக்கும்போது ஸோ காமெடிஸ்க்கு இன்னும் கொஞ்சம் ஸ்கோரிங் கொடுத்துருந்தா இன்னும் கொஞ்சம் என்டர்டெய்னராக போயிருக்கும். சில படங்கள் லாகிங் எல்லாம் அவங்க அவங்க ஃபுல்ஃபில் பண்ணியிருப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. விஷுவல்ஸ் ரொம்ப ஸ்பெஷல். அதுக்கப்புறம் வந்துட்டு பிஜிஎம் சூப்பர் டூப்பராக மியூசிக்கும் கொடுத்துருக்காரு. ஸோ இந்த வீக்கெண்டுக்கு ரிலீஸ் ஆன ரொமான்டிக் ஃபிலிம் தான் Pyaar Prema Kaadhal. ஸோ நீங்க தேட்டரில் போய் படம் பார்த்துட்டு வந்து உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கலக்கல் சினிமாக்கு yes subscribe to the channel.